தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபையும் மகா இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காய் மாலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மனமகிழ்ச்சி நாளிலே உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய தெய்வ பிள்ளைகளோடு தியானிக்க நீர் தந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். அடியேனை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எனது ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த சபை போதகர், சபை சங்கம், இந்த திருப்பூர் சபை மக்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துதலை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்தவித முன்னேற்பாடும் இல்லாமல் உங்கள் முன்பு நிற்கிறேன். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இந்த உலகம் இளமையை கொண்டாடுகிறது, ஆனால் தேவன் முதுமையை மகிமைப்படுத்துகிறார். இளம் செடி இல்லை இளம் ஒரு மரம் எந்தவித நிழலும் தராது, எந்தவித கனியும் கொடுக்காது. ஆனால் முற்றிய ஒரு மரம் நல்ல கனியையும் கொடுக்கும், பலருக்கு நல்ல நிழலையும் கொடுக்கும். தேவன் இளமையை பார்ப்பதில்லை, இதயத்தை பார்க்கிறார். தேவன் வயதை பார்ப்பதில்லை, விசுவாசத்தை பார்க்கிறார். விசுவாசத்தோடு கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் பெரிதாக ஆசீர்வதிக்க இந்த நேரத்திலே நாம் இறைமன்றாட்டை ஏறெடுத்திருக்கிறோம். முதியோர் என்பது குடும்பத்திற்கு நிழல். முதியவர்கள் திருச்சபைக்கு ஆசீர்வாதம். முதியவர்கள் சமுதாயத்தின் வழிகாட்டி. இன்னைக்கெல்லாம் முதியவர்களை பெருசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாகரிகம் வளர்ந்துருக்கு. பெரியவங்க பேசுறத கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஃபாஸ்டான வேர்ல்ட்ல வாழ்ந்தாலும் இந்த வேதம் இந்த முதியவர்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை கொடுக்கிறது என்பதை வேதத்தின் வாயிலாக நாம் தியானிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இதுல வெள்ளை முடி மகிமையின் கிரீடம். வெள்ளை முடி வந்துட்டாலே நம்ம என்ன நினைக்கிறோம், அது ஒரு பலவீனம்.
டை அடிச்சுக்கலாம், அது கான்ஃபிடென்ஸ். பலவீனம் இல்லை. நான் வெள்ளை முடியா வந்துருச்சுன்னா எனக்கு முதுமை தோற்றம் தோன்றுவது எனக்கு பலவீனமா தோணுது அப்படின்னு நினைச்சேன்னா டை அடிச்சு நம்மளை பலப்படுத்துகிறாய். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்தினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதனால ட்ரை அடிக்கிறதுக்கும் அந்த பலன் நினைச்சுக்க வேண்டியதுதான். அது ஒன்றும் தப்பு இல்லை. வெள்ளை முடி என்பது மகிமையின் கிரீடம். இதை விட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லவே முடியாது. இந்த வெள்ளை முடி நமக்கு ஒரு மகிமையின் கிரீடம்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வெள்ளை முடி என்பது நமக்கு பலவீனம் அல்ல, அது அனுபவ ஞானம், அது மரியாதை நிறைந்த நிலை. அப்படிப்பட்ட மரியாதை நிறைந்த நிலையில் இந்த ஆலயத்திலே வருகை புரிந்திருக்கிற உங்களுடைய மரியாதையை இந்த உலகம் தெரிவிக்கும் வண்ணம், அறிந்து கொள்ளும் வண்ணம் உங்கள் வாழ்க்கையை இன்று முதல் தேவன் மாற்றப் போகிறார். ஆமேன். விசுவாசிக்கிறவங்க ஆமேன் சொல்லலாம்ல. ஸோ இந்த நாள்ல நம்ம சுருக்கமா ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சங்கீதம், சங்கீதம் 92 கடைசி வசனம் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சது. எடுத்தவங்க யாராவது வாசிக்க முடியுமா?
நீதிமான் கொடையை போல்,
சங்கீதம் 92.
நீதிமான் கொடையை போல் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும்.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். நம்ம இப்ப என்ன சொல்றோம், எனக்கெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், இனி வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, என்னையெல்லாம் வீட்டுல ஒருத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைத்திருக்கிற உங்களுக்கு இன்று கர்த்தர் சொல்லுகிறார், முதிர் வயதிலும் கனி தந்து. கனினா என்ன? நல்ல வார்த்தைகள், நல்ல ஆலோசனைகள், நல்ல ஜெபம், குடும்பத்திற்காக ஜெபம், நல்ல சாட்சி உள்ள வாழ்க்கை. இதுதான் முதிர் வயதுல கனி தருகிற ஒரு வாழ்க்கை. உங்க எல்லார்ட்டையும் இந்த கனி இருக்கு. நீங்க ஜெபம் பண்றீங்க, உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்றீங்க, உங்க பிள்ளைங்க உங்களை கண்டுக்காட்டியும் அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, உங்க பேர பிள்ளைங்க உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாட்டியும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறீங்க. அப்போ நீங்க கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பிரியமான முதியோர்கள் நான் சொல்ல மாட்டேன், ஏஜ் என்பது ஜஸ்ட் அ நம்பர். உங்களுக்கெல்லாம் 18 இயர்ஸ் பிளஸ் ஒரு 60 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு இல்லை ஒரு 50 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு இனி மாற்றி யோசிச்சு பாருங்க. எப்பயுமே நம்ம எப்பயுமே இளமையாகும், எப்பொழுதும் ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கிடைக்கும். வயது என்பது ஜஸ்ட் அ நம்பர். அந்த நம்பர் வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கவே கூடாது. அந்த நம்பரை கொண்டு போய் மைண்டில் வச்சா மட்டும்தான் நமக்கு அது ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஜப்பான்ல வந்து உலகத்திலேயே முதியவர்கள் அதிகமாக வாழும் ஒரு நாடு. 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 3,65,00,000 மக்கள் வாழ்கிறார்கள். 100 வயசுக்கு மேல 99,600 and something வாழ்றாங்க. அப்ப பாருங்க எவ்வளோ பெரிய பாப்புலேஷன் அந்த முதியவர்கள். ஏன் ஜப்பான்ல அவ்வளோ முதியவர்கள் அவ்வளோ வயது கடந்து வாழ்றாங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ற சிம்பிள் லைஃப்.
ஏஜ் ஆயிடுச்சுன்னு அவங்க நினைக்கிறதே இல்லை. ஒவ்வொரு நாளையும் லைஃப்பை கொண்டாடுறாங்க. 89, 95 இயர்ஸ்னாலும் பர்த்டே கொண்டாடுறாங்க. கேக் வெட்டி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பர்த்டே கொண்டாடுறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சிம்பிள் லைஃப், டெய்லி ஒரு வாக்கிங் போகிறது, சைக்கிள் ஓட்டுறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, நல்ல காய்கறிகளை சாப்பிட்றது, எப்பயுமே ஹாப்பியாக தன்னை வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இக்கிகாயின்னு ஒரு புக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாப்பனீஸோட வாழ்க்கை முறையே இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தன்னுடைய வாழ்நாள் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காம ஒவ்வொரு நாளும் கொண்டாடுவதனால்தான் அந்த நாட்டிலே முதியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஸோ இந்த வயது என்பது கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். எத்தனையோ சின்ன பிள்ளைங்க இன்னைக்கு வாழவே இல்லை, சின்ன வயசுலேயே வாழ்க்கை காணாம போயிடுறாங்க. இத்தனை ஆண்டுகள் உங்களை எல்லாம் கொண்டு வந்து கர்த்தர் வழிநடத்திருக்கிறார்னா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். முதல்ல அதை விசுவாசிங்க. நான் இவ்வளோ நாள் நான் இருக்கேன், என்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை ஆசீர்வதித்தவர் பெரியவர். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டதனாலே இந்த நரை வயது வரை நீங்கள் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இது துவக்கம், இது முடிவல்ல. வயோதிகம் என்பது முடிவல்ல, அது ஒரு துவக்கம். முதுமை புதிய தொடக்கம். நமக்கெல்லாம் தெரியும், விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம். அவர் 100 வயதுல தான் அவரோட வாழ்க்கை தொடங்குச்சு. உங்களுக்கு யாராவது 100 வயதுல இருக்கவங்க இருக்கீங்களா? இங்க யாருமே இல்லை. 100 வயதுல தான் வாழ்க்கையே அங்க தொடங்குது. அப்ப நமக்கும் இப்பதான் வாழ்க்கை தொடங்குதுங்கிற நன்னம்பிக்கை உங்களுக்கு வரணும். அந்த 100 வயதுல தான் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். உங்களுக்கும் நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் இளம் வயதிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் இந்த பூமியை விட்டு பரலோகத்துக்கு நாம் செல்ல போவதில்லை. கர்த்தருடைய கரத்துல அந்த ஆசீர்வாதத்தை வாங்க தகுதியுள்ளவர்கள் என்பதனால்தான் இத்தனை ஆண்டுகள் கர்த்தர் இந்த மண்ணிலே நாம் வசிக்க வாசம் பண்ண கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். இந்த மோசே எப்ப அழைக்கப்பட்டார்? 80 வயசுல. 80 வயசுல இருக்கிறவங்களாம் இப்ப எல்லாம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். 80 வயசுல ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தை வழி நடத்துகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அப்பா நான் தள்ளாடிட்டேன், 80 வயசுல என்னால முடியாதுன்னு அவர் சொல்லல. 80 வயசுல அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கியது. பிரியமானவர்களே, இதெல்லாம் வேதத்துல, வேத காலம், அந்த காலத்துல எல்லாம் 80 வயசு வாழ்ந்தாங்க. 80 வயசுல தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் அழைச்சிட்டு போனாரு. மோசே 100 வயசுல வாக்குத்தத்தம் பெற்றாலும் அவர் வாழ்ந்தார். அது அந்த காலம். நீங்க சொல்வீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன 2 உதாரணத்தை சொல்லி நான் சுருக்கமாக இந்த ஒரு இதை வந்து நான் என்ன சொல்றதுக்கு இதுக்கு பேர் வைக்கவே எனக்கு முடியல. ஏன்னா உங்களுக்கு ஆலோசனை சொல்லவும் முடியாது, பிரசங்கிக்கவும் முடியாது. உங்களுக்கு தெரியாத வேதத்துல எதுவுமே இல்லை. எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
மோரி அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு அமெரிக்க பிலாசபர். அவர் ஒரு யூதர். ஒரு சாதாரண யூத குடும்பத்துல, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த ஒரு மனிதர். அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. அவருக்கு ஒரு சகோதரன். அப்பா ரஷ்யாவில இருந்து வந்த ஒரு மனிதரை அவங்க அம்மா மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அன்புனா என்னன்னு காட்ட தெரியாத ஒரு தந்தைக்கு பிறந்த அந்த மோரிங்கிறவரு எப்பெல்லாம் அப்பா அன்பு காட்டலையோ அப்பெல்லாம் அவர் நினைச்சாரு, நான் எனக்கு திருமணமானால் என் குழந்தைக்கு நான் அன்பு காட்டுவேன், என் குழந்தைய நான் எப்படிலாம் பார்த்துக்கணுங்கிறத அவங்க அப்பா பண்ணின அந்த அலட்சியங்கள், அந்த ஒரு அன்பு காட்டாத விஷயங்களை அவர் பார்த்து பார்த்து வளர்றாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு ரெண்டாவது ஒரு மனைவியை கல்யாணம் பண்றாரு. அந்த மனைவி அந்த வீட்டுக்குள்ள அவருடைய ஸ்டெப் மதர் வந்துட்டு படிக்கணுங்கிறத அதிகமாக சொல்லித்தராங்க. அவங்க நைட்ல வந்து படுக்கும் பொழுது கிட்ட வந்து ஒரு ஹக் பண்ணி ஒரு கிஸ் பண்ணுவாங்களாம். ஒவ்வொரு நாளும் ஒரு பூனைக்குட்டி பால் ஊத்துனா எப்படி காத்திருக்கும் அந்த மாதிரி காத்திருப்பாரா அந்த அரவணைப்புக்கு. அப்ப அவர் குழந்தையா அந்த அரவணைக்கு எவ்வளோ ஏங்கி இருப்பார். அப்படி ஒரு அன்புக்கு ஏங்கின அந்த மனிதர் என்னவா படிக்கணுங்கிறத அந்த ஸ்டெப் மதர் பேசும்பொழுது, டாக்டர் ஆகிறியாப்பா? நோ நோ. இல்லை சயின்டிஸ்ட் ஆகுறியா? No no. இல்லை லாயர் ஆகுறியா? No no. என்னவாக போற? நான் ஒரு ஆசிரியராக போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர் ஆனால் தான் பலருக்கு நல்ல விஷயங்களை விதைக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த போது போதித்தார். ஒரு ஆசிரியராக தான் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஒரு சாதாரண விஷயங்களை சொல்லி அதன் மூலம் பல கருத்துக்களை நமக்கு வந்து மனசுல ஆழமாக பதிய வைத்தார். இந்த மோரியும் அப்படிதான் ஒரு ஆசிரியன் ஆகணும்னு சொன்னாரு. அவர் படிச்சாரு, PhD முடிச்சாரு. ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில அவர் ப்ரொஃபஸரா இருந்தார். அவர் எல்லா மாணவர்களோட ஈஸியா பழகக்கூடியவர். அவர்கிட்ட மிட்ச்னு ஒரு மாணவன் படிச்சா, அந்த மிட்சை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த மிட்சு கிராஜுவேஷன் டே அப்ப அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. அப்ப எப்பயுமே நம்ம ப்ரொஃபஸர், பிடிச்ச ப்ரொஃபஸர் அம்மா அப்பாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் இல்லையா, அவருக்கு ரொம்ப ஆசை. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இவரும் அவர் தோளில் கை போட்டுட்டு எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான மாணவன் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்ப நம்மள மாதிரியே அவரும் என்ன சொல்றாருன்னா, நான் வெளியில போனாலும் உங்களை மறக்கவே மாட்டேன் சார், நான் எப்பயுமே உங்ககிட்ட கனெக்டடா இருப்பேன்னு அப்படி வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்படி காலங்கள் உருண்டு போச்சு. அவர் அதுக்கப்புறம் அந்த மோரியை பத்தி நினைக்க கூட நேரம் இல்லை. ஏன்னா படிச்சு முடிச்ச அப்புறம் சமுதாயத்துக்குள்ள வரும்பொழுது நமக்குன்னு பல கத்திகள் தொங்கிட்டு இருக்கும். வேலை, குடும்பம், ஏகப்பட்ட பிரச்சனைகள், சாப்பாட்டுக்கே வழி இல்லை. எங்க ஆசிரியர் அவர் நினைச்சு பார்க்கறது. அப்படியே ஒரு வாழ்க்கையை கடந்துட்டே இருக்கும்போது அவருடைய மாமா ஒருத்தர் இறந்து போயிடுறார், ரொம்ப க்ளோஸ் ஆனவர். அப்போ ஒரு வாழ்க்கையோட ரொம்ப டெத்துனா என்ன, வலினா என்ன, இழப்புனா என்ன அப்படின்னு இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் அவர் ஒரு ரிப்போர்ட்டர் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய பிரபலமான ரிப்போர்ட்டர், எல்லா நியூஸையும் சுட சுட எழுதக்கூடிய ரிப்போர்ட்டராக அவர் இருக்கும் பொழுது 16 வருஷம் ஆயிடுச்சு. அவர் காலேஜ் முடிச்சு 16 இயர்ஸ்க்கு அப்புறம் டிவியில் ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறாரு. ஏபிசின்னு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி பார்க்குறாரு. அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி, அதுல இவரோட ப்ரொஃபஸர் மிர்ச்சி பேசுறாரு. அந்த மிர்ச்சி எந்த கண்டிஷன்ல பேசுறாருன்னா 75 வயதிற்கு மேல அவர் ஆயிடுச்சு. அந்த மோரிக்கு, மோரிங்கிற ப்ரொஃபஸருக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, ALSன்னு ஒரு வியாதி. அந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவருக்கு அந்த வியாதியில கொஞ்சம் கொஞ்சமா நீங்க செத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எல்லாரும் மரணம் என்பது உறுதியான ஒண்ணு. ஆனா இந்த முதிர் வயதுல ஒரு கொடுமையான வியாதி. அந்த வியாதி எப்படின்னா கால்ல இருந்து பாதிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட எலும்பு நரம்பெல்லாம் மெழுகு மாதிரி உருக ஆரம்பிக்கும், செயலிழக்க ஆரம்பிக்கும். அப்படியே வந்து லங்குல அது அஃபெக்ட் ஆகும்போது அவர் மரணிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே மோரி வெளியில வந்து பாக்குறாரு. ஒரு அம்மா அவங்க குழந்தைய கூப்பிட்டுட்டு டூ வீலர்ல போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கிராசரி ஷாப்ல இருந்து வாங்கிட்டு வராரு, இன்னொருத்தர் போன்ல சேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, என் இருதயமே நொறுங்கி இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தானே இருக்காங்க, என்னை பத்தி யாருமே யோசிக்கவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு அவரு. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, எது நடந்தாலும் உலகம் நடந்து கொண்டுதான் இருக்கும், பாதிப்பு என்பது எனக்கு மட்டும்தான். இந்த பாதிப்பை வச்சுட்டு நான் அப்படியே உட்கார்ந்துக்க போறேன்னா, என்னுடைய வாழ்க்கையில இந்த பாதிப்பின் மூலம் மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை சொல்ல போறேனான்னு முடிவெடுக்கிறாரு. அப்பதான் அவர் என்ன பண்றாரு, ஒரு டிவி ஷோல வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு வியாதியோட தான் எப்படி நிறைய சவால்களை சந்திக்கிறேன்றதை சொல்றாரு. இதை பார்த்த அந்த மிச் அப்படிங்கிறவரு, ஐயோ இப்படிப்பட்ட ப்ரொஃபஸரை நம்ம பார்த்தோம், இப்ப இவ்வளோ வியாதியில இருக்கிறாரு, அவர் எப்படியாவது போய் பார்த்துடணும்னு சொல்லிட்டு கிளம்பி வராரு. வரும்போது ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துட்டே இருக்கு, டைரக்டர் பேசுறாரு, ரிப்போர்ட்டருக்கான எல்லா விஷயமும் பேசிட்டே வராரு. பேசிக்கிட்டே வந்து அவர் வீட்டு, அவருக்கு தெரியவே இல்லை, ஏன்னா அவ்வளோ பிஸி, நம்மெல்லாம் பிஸியான வேர்ல்டில் இருக்கோம் இல்லையா, வயதானவர்களுக்கெல்லாம் டைம் கொடுக்கவே நமக்கு நேரம் இல்லை. அப்படி ஒரு பிஸியில் அவர் வந்துட்டே இருக்கும்பொழுது மோரியோட வீட்டுக்கிட்ட வந்ததே அவர் கவனிக்கல. ஐயோ வீடு வந்துருச்சே, மோரிக்கிட்ட என்ன பேசணும்னு பிளானோட வரவே இல்லையே, சரி நம்ம கார் எடுத்து இன்னொரு ரவுண்டு போயிட்டு என்ன பேசிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள மோரி மிச்ச பார்த்துடுறாரு. மிச்ச பார்த்த உடனே அப்படியே ஸ்மைல் பண்றாரு, அடையாளம் கண்டுபிடிச்சு. இவருக்கு அந்த நிமிஷத்தை சமாளிக்க முடியாம அப்படியே ஃபோன்லேயே பேசிக்கிட்டு கிட்ட போயிட்டு, சாரி நான் வந்து ஒரு கொஞ்சம் பிளான் இல்லாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்படி அவங்க பேசி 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 ரெண்டு பேரும் பல விஷயங்களை 16 வருஷம் கழிச்சு பார்த்த மாதிரி இல்லை, நேத்து பார்த்த மாதிரி மோரி மிச்சுக்கிட்ட பேசுறாரு. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசும்போது மோரி கேட்குறாரு, மிச் நீ எவ்ரி டியூஸ்டே என்னை வந்து பாப்பியா, நம்ம நிறைய பேசலாம், நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி எவ்ரி டியூஸ்டே அவரை வந்து பார்க்கறத டியூஸ்டே வித் மோரின்னு ஒரு புக்காக எழுதினார். அந்த புக்கு வேர்ல்டு கிளாஸ் புக். அந்த புக்கை ஒவ்வொரு லைனும் நீங்க வாங்கி படிச்சு பாருங்க. What is life, அந்த லைஃப்ல மரணம்னா என்ன, அன்புனா என்ன, மேரேஜ்னா என்ன, ஒவ்வொரு விஷயத்தையும், முதுமைனா என்ன, ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது எதுக்காக உங்களோட நான் ஷேர் பண்றேன்னா, முதுமையில், வியாதியின் கொடுமையில், பலவீனத்தில் கூட சோர்ந்து போகாமல் நம்மை மாதிரி ஒரு சாதாரண மனிதன், வேத காலத்தில் வாழ்ந்தவர் அல்ல, நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய அந்த மரணத்தை அப்படியே ஏத்துக்கிட்டு அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சார். என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு வரியா அதுல படிச்சு பாருங்க. நீங்க புக்கை வாங்கிட்டு ஒவ்வொரு வரியும் நமக்கு பேசும். அவர் ஒரு யூதன். ஆபிரகாம் யாரு? கிறிஸ்தவனா யூதனா? ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு சொல்ற ஆபிரகாமும் ஒரு யூதன். ஏன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்றே வாழ்ந்தவர். ஆனால் இந்த மோரி கிறிஸ்து பிறந்த பின் தான் வாழ்ந்தாரு. 1997 ஒரு 6 அந்த மாதிரி தான் அவர் இறந்து போனது. அந்த மோரி ஒரு யூதன், ஆனால் வேதத்தை படித்தவர், வேதத்தையும் படித்தவர், புத்திசத்தையும் அவர் படித்தவர். அதனால்தான் அவர் மனித நேயத்தோடு வாழ்ந்தார். இந்த பூமியில இறைவன் எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமா வாழ்வேன், முதுமையிலும் நான் கனித்தருகிற ஒரு வாழ்க்கையை வாழ்வேன். என்னுடைய முதுமையிலோட அனுபவத்தை நான் எழுத முடியல என்னால, ஏன்னா அவர் கை எழுத வராது. அதை வார்த்தைகள் அவர் சொல்லி எழுத வச்சு பலருக்கு அது ஒரு சாட்சியாய் அவர் விதைத்து விட்டு போனார். பிரியமானவர்களே, முதுமையில எனக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. வியாதி இருக்கா, அந்த வியாதியை கூட நம்ம ஒரு சரித்திரமாக்கலாம். நமக்கு இருக்கிற கஷ்டங்களை கூட நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு சாட்சி அடையாளமா வைக்கலாம். அதனால எந்த விதத்திலும் நம்ம இவங்க தள்ளி வச்சுட்டாங்க, நம்மளால இயலவில்லை என்று நினைக்கவே கூடாது. நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த அந்த மோரி என்பவர் தன்னுடைய வாழ்க்கை எவ்வளோ ஒரு அழகா ஒரு பாடமா கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்த்தோம். ஆபிரகாமும் முதிர் வயதுல தான் அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கியது. இவருக்கும் அவருடைய முதிய வயதுல தான் ஒரு புதிய ஒரு பாதை, தனக்கு கர்த்தர் காட்டின அந்த புதிய பாதையிலே அவர் பயணித்தார். பலருக்கு அவர் கனித்தருகிற ஒரு வாழ்க்கையை அவர் கொடுத்தார். அதே மாதிரி இன்னொரு மனிதனை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். அவரோட பேரு ஹாரி பர்ஸ்டைனுங்கிறவர். அவரும் ஒரு யூதர். அவரு தன்னுடைய 96 வயசுல ஒரு புக்கை வெளியிட்டார். அவருக்கு எழுத்தாளர்லாம் கிடையாது, எழுத தெரியாது, பேச தெரியாது, எதுவுமே தெரியாது. அமைதியா ஒரு வாழ்ந்த மனிதர் தன்னுடைய 96 வயதுல முதல் முதலாக ஒரு புக்கு எழுதுறாரு. அந்த புக்கு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற புக்கானது. அந்த புக்கோட பேரு த இன்விசிபிள் வால் அப்படிங்கிற ஒரு புக்கு. அவருடைய இளமை காலத்துல, குழந்தை பருவத்துல அவர் பட்ட அவமானங்கள், அவர் பார்த்த மதவாதங்கள், பிரிவினைவாதம். அவர் ஒரு யூதர். யூதரும் கிறிஸ்தவர்களும் ஒரு இடத்துல வாழ்ந்த மனிதன். கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் உள்ள ரெண்டு பேருக்கும் வேர் ஒண்ணுதானே.
மரத்தோட வேர் ஒண்ணுதான். விசுவாசத்தின் தகப்பன் தான் அவர்களுக்கும் தகப்பன், கிறிஸ்தவர்களுக்கும் தகப்பன். இந்த ஒரு வேர்ல இருந்து தோன்றினவர்கள் ரெண்டு கிளையா இருக்காங்க. அந்த ரெண்டு கிளைக்குள்ள எவ்வளவு பிரிவினைவாதம், எவ்வளவு வேற்றுமை, எவ்வளவு அவமானங்கள், கஷ்டங்கள், இதெல்லாம் பார்த்து பார்த்து அவர் மனசுக்குள்ள அவ்வளோ காயங்கள். அந்த மனப்புண்ணெல்லாம் எத்தனை வயசுல அவர் எழுத ஆரம்பிச்சாருன்னா 96 இயர்ஸ்ல, 96 வயசுல எழுதினார். அவர் அந்த 96 வயசுல எழுதலைன்னா அவர் மனசுல இருக்கிற அந்த காயங்களும் அவர் வாழ்க்கையில பட்ட அந்த கஷ்டங்களும் அந்த கதை வடிவில வந்திருக்காது. பிரியமான வாலிப, அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னோட தகப்பனோட, எங்க அப்பாவுக்கு வந்து 80+ ஏஜ் ஆகுது. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பயுமே வருவாங்க. அவங்க மூத்தோர் சபை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அவங்க அடிக்கடி வந்து மீட்டிங் போட்டு பேசுவாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், வாலிபர்கள் சபைன்னு சொல்லுங்க நீங்க, ஏன்னா நீங்கெல்லாம் வாலிபர் மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும், அவ்வளோ ஒரு டைனமிக்காக அவங்களோட திங்கிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால உங்களையும் நான் வந்து முதியவர்கள்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு, நீங்கள் அனுபவத்தில் முதிர்ந்தவர்கள், வயதில் அல்ல, அனுபவத்தில் முதிர்ந்தவர்கள், சாட்சியில் முதிர்ந்தவர்கள், ஜெபத்தில் முதிர்ந்தவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பவர்கள். அப்படி இருக்கிற நீங்களும் வயது என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்த 96 இயர்ஸ்ல அவர் ஒரு புத்தகத்தை எழுதி எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக மாறினாரோ, உங்களுக்கும் அந்த வாழ்க்கை இங்கே தொடங்குகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, உங்களுடைய அனுபவங்களை சின்ன சின்ன வீடியோவா நீங்க போடலாம். தனிமையா இருக்கிறோம்னு நினைக்காதீங்க, நிறைய எழுதுங்க. உங்களுடைய அனுபவங்கள் எங்களுக்கெல்லாம் இனிவரும் சந்ததிக்கெல்லாம் மிகப்பெரிய சரித்திரம். இன்னைக்கெல்லாம் குடும்ப ஹிஸ்டரியை யாரும் கேட்க ரெடியா இல்லை. இந்த பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் சொல்லாத, நிறுத்து அப்படிம்பாங்க. இந்த பழைய பஞ்சாங்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வாழ்க்கையே இல்லை. பழைய பஞ்சாங்கத்தை கேட்கணும். இன்னைக்கு கேட்காட்டி என்னைக்காவது கேட்பாங்க. ஏன்னா எப்பயுமே வாழும்போது வேல்யூ இருக்கா. நான் எப்பயுமே சொல்லுவேன், இருக்கும் போது வந்து பார்க்காத நீ இறந்தப்ப வருவதற்கு தகுதியற்றவர்கள். இருக்கும் பொழுது ஒரு மணி நேரம் வந்து தாய் தகப்பனிடம் செலவு பண்ண முடியாத யாரா இருந்தாலும் எந்த முகத்தை வச்சுட்டு இறந்தப்புறம் வந்து அழுவுவீங்க? அந்த அழுகையினால என்ன பலன் இருக்கு? ஊருக்காக நம்ம வந்து அழுது காமிக்கிறோமா? No use. இருக்கும் பொழுது அம்மா அப்பாவை அன்போடு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சின்ன வயசுல நம்ம கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்த தாய் தகப்பனை முதிய வயசுல கண்ணுக்குள்ள வச்சு வளர்க்க வேண்டியது ஒவ்வொருவரோட கடமை. நான் உங்களுடைய சபை போதகர் என்னை கூப்பிட்டப்ப நான் சொன்னேன், முதியவர்களுக்கு பேசணுங்கிறீங்களே, முதியவர்கள் தான் வருவாங்களா? இங்க வர வேண்டியவங்க முதியவர்கள் இல்லை, அவர்களுடைய பிள்ளைகளை தான் நீங்க அழைக்கணும், அவங்களுக்கு தான் பேசணும் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். இல்லம்மா இப்ப நாங்க அப்படிதான் கூப்பிட்டுருக்கோம்னு சொன்னாரு. யூஸ்வலா விமன்ஸ் டேவுக்கு என்னை கூப்பிட்டு பேச சொன்னாங்கன்னா விமன்ஸ் டேக்கு நான் எப்பயுமே காலேஜுக்கெல்லாம் போனேன்னா வெறும் கேர்ள்ஸை உட்கார வச்சிருப்பாங்க. எங்களை பற்றியே நாங்களே பேசி என்னப்பா பண்ண போகிறோம், தெரிஞ்சுக்க வேண்டிய எங்கள் ஆண்கள் அவங்கள கொண்டு உட்கார வைங்க. முதல்ல நான் யாரு, என்னோட ஃபீலிங் என்ன, நான் கோத்ரூ பண்ணுறது என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது யாரு, அவங்க. அதே மாதிரி தான் தயவுசெய்து அடுத்த ஆண்டெல்லாம் முதியோர்களுக்காக நீங்கள் கொண்டாடும் பொழுது அவருடைய பிள்ளைகளை வர வைக்க வேண்டியது மிக அவசியம் என்பதை தாழ்மையோடு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வாழும் காலத்தில் குழந்தையா இருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு டைமும் நினைப்பேன், நான் எங்கள் அம்மா அப்பாவோட தான் நான் இருக்கேன். ஒவ்வொரு டைமும் நினைப்பேன், சின்ன வயசுல நம்ம எவ்வளோ அடம்பிடிச்சிருப்போம், எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்போம், நம்மளை அவங்க அடிப்பாங்க, அடித்தாலும் அடுத்த நிமிஷம் நமக்காக ஓடி ஓடி வருவாங்க. ஆனால் வயசானப்ப குழந்தையாயிடுறாங்க, அவங்களும் சில தப்பு செய்வாங்க, இரிட்டேட் ஆவாங்க. அந்த நேரத்தில் அவங்கள நம்ம அலட்சியப்படுத்துறதுங்கிறது மனசாட்சிக்கு விரோதமான செயலாக நான் வந்து பார்ப்பேன். நைட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் போய் அவங்க வீழ்ச்சிட்டு இருக்காங்களா, கீழே விழுந்துருவாங்களா பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம எப்படி தாய்மை என்பது ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுலாம் இல்லை, மனசு அது ஒரு அழகான விஷயம். என்னோட பிள்ளைக்கு மட்டும்தான் நான் அன்பு காட்டுறதுங்கிறது அது தாய்மையே கிடையாது. வயதானவர்கள்ட்டே அன்பு காட்டணும், எல்லா குழந்தைகளும் ஒன்று போல நேசிக்கணும். அப்படித்தானே இயேசுப்பா சொல்லியிருக்கிறாரு, உன்னை நீ நேசிப்பது போல அயலானையும் நேசி. அப்ப எல்லாரையும் நேசிக்கணும். என் குழந்தை மட்டும், எங்க அம்மா அப்பா மட்டும் அப்படின்னு இல்லை, எல்லா முதியவர்களையும் ஒரு குழந்தையை போல நம்ம பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா கூட முதியவர்கள்னா ஒரு அலட்சியம் இருக்கும், எதுக்கு அடிக்கடி கூட்டு வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்க்கறதுக்கு அடுத்து வாழ போறவங்கள பார்க்க வேண்டியதுதான். ஏன்னா இவங்கெல்லாம் சாக போறவங்க, நம்ம சாக போறது இல்லையா? இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இருக்குமா என்னன்னு தெரியாது. நான் எப்பயுமே சொல்ல, கேரண்டி வாரண்டி பார்த்து எந்த பொருளும் வாங்காத. நமக்கே கேரண்டி வாரண்டி கிடையாது. இன்னைக்கு இளமை இருக்கு, நான் இன்னும் 100 வருஷம் வாழ்வேன் நான் நினைக்கவே முடியாது. அப்படி நினைத்த எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு இல்லை. யாருடைய வாழ்க்கையும் இன்றில் முடியும் என்று யாராலையும் குறிப்பிட முடியாது. அது கர்த்தருடைய தீர்மானம். எதுவரை அவர் கொடுத்திருக்கிறாரோ அதுவரை வாழ்வது அவருடைய தீர்மானம். அந்த கொடுக்கப்பட்ட காலத்துல நம்ம என்ன செய்ய போறோம்? இதுவரை எனக்கு வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், இனி நான் எதற்கும் பயனில்லை அப்படின்னு நினைக்கிற எண்ணத்தை மாற்றி இன்றைக்கு என் வாழ்க்கையில புது துவக்கத்தை கர்த்தர் தருகிறார், புது நம்பிக்கையை தருகிறார். இன்று என்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி நாள், நான் வளர்ச்சியின் உச்சத்தை தொடுகிற நாள் என்ற ஒரு மன மாறுதலோடு இந்த ஆலயத்தை விட்டு நாம் கடந்து செல்ல கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை திடப்படுத்த வேண்டுமாய் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4வது வசனம். யாராவது வாசிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஏசாயா 46, நானே படிக்கிறேன்.
உங்கள் முதிர்வயது மட்டும் நான் அப்படி செய்வேன். நரைவயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன்.
நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
Thank you. முதிர் வயது வரை நான் அப்படி செய்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இளமையிலேருந்து சின்ன வயசுலேருந்தே உங்களை பார்த்துட்டு வரேன், முதிர் வயதிலும் பார்ப்பேன். உங்க பிள்ளைங்க பார்க்கலாம் கவலைப்படாதீங்க. அதை பத்தி யாரும் ஒரி பண்ணவே பண்ணாதீங்க, ஏங்கவே ஏங்காதீங்க. அவங்க பார்த்தாலும் பார்க்காட்டியும் உங்களுக்கு என்று கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். அவர் கடைசி வரை உங்களை தாங்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். உங்களை சுமக்க, உங்களை தப்புவிக்க, உங்களை ஏந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மனிதர்கள் மனம் மாறுவார்கள், இறைவன் மனம் மாற மாட்டார். இன்றைக்கான உங்களுக்கு வாக்குத்தத்தமான வசனம் உங்களுக்கு வலிக்குதா? ஏசப்பான்னு கூப்பிடுங்க. உங்க பிள்ளைங்க கூப்பிட்டா கண்டுக்காம போறாங்களா? கூப்பிடாதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம திருப்பி திருப்பி கூப்பிடும் போதுதான் அவங்களுக்கு பலவீனமா அவங்களுக்கு தெரியுது. அவங்கள நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க ஏங்காதீங்க, பின்னாடி போகாதீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, உங்களை ஏந்த தாங்க எவ்வளோ பெரிய தேவன் இருக்கிறார். அவ்வளோ பெரிய தேவன் இருக்கும்போது நீங்க தனிமையா உணர வேண்டிய அவசியமே இல்லை. தனிமையில நீங்க இல்லை, கொடுமையில நீங்க இல்லை, வியாதியின் படுக்கையில கூட விசுவாசத்தை விடாமல் நீங்க இருக்கும் பொழுது கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். இந்த நாளிலே நீங்கள் தைரியத்தோடு, மனமகிழ்ச்சியோடு, புது தெம்போடு, புது பலத்தோடு, விசுவாசத்தின் பிள்ளைகளாக, வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்துல வைத்து தியானிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க நான் இறைவனை மன்றாடுகிறேன். தயவு செஞ்சு மன்னிங்க, நான் எந்தவித ப்ரிப்பரேஷனும் இல்லாம நான் வந்துட்டேன். ஏன்னா நான் வர்றதாவே இல்லை, சடனா வந்துட்டேன். ஸோ அதனால உங்களுடைய நேரத்தை நான் வீணடித்திருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. உங்கள் மீது உங்களுக்காக எப்பொழுதும் செபிப்பேன். எல்லா வயதானவர்களுக்காகவும் எங்க அப்பா கிட்டயும் நான் சொல்லிட்டு தான் வந்தேன், அப்பா நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சா அவர் வரல. அவர் இப்ப தைரியத்தின் தகப்பன் மாதிரி எனக்கு என்னோட அப்பா கான்ஃபிடென்ட் அவ்வளோ இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஃபிடென்ட்டை விடுறாரு. நான் ஒவ்வொரு நாள் சொல்லுவேன், உங்களால் முடியும்பா, சாப்பிட முடியாதுன்னு நினைக்காதீங்க, அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கும் அப்படிதான், சொல்ல ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க. எங்கேயோ இருந்து நான் சொல்றதா நீங்கள் இன்னையிலேருந்து நினச்சிக்கோங்க, என்னையும் உங்களுடைய மகளாக நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்காக கர்த்தர் எப்பயுமே துணையாக இருப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு என்றும் நிலைத்திருப்பதாக. மோரி மாதிரி நீங்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பலருக்கு விதைக்கிறவர்களாக இன்றிலிருந்து மாற்ற கர்த்தர் தானே உதவி செய்வாராக. ஆமென்.